Hi friends, welcome to Gomu's lifestyle. பாத்ரூமில் விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்குக்கரை படிஞ்சு போய் இருக்குதா? இந்த பொருள் இருந்தால் போதும், உங்கள் வீட்டு பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி கம்மு வந்து நம்ம நோட்டு புக்கெல்லாம் கிழிஞ்சிருந்ததுன்னா ஒட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது கையிலெல்லாம் பட்டுருச்சுது அப்படின்னா அப்படி பிசு பிசுன்னு நூலு மாதிரி இழுக்க ஆரம்பிச்சிரும். குழந்தைங்கள்லாம் ஒட்டும்போது அந்த கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு அப்படியே நூலாட்டம் இழுக்கும். என்னதான் சோப்பு தேய்ச்சாலுமே அது வந்து போகவே போகாது. ரொம்ப நேரத்துக்கு அந்த நூல் இழுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி நூல் மாதிரி இழுக்கவே இழுக்காது, கையும் பிசு பிசுப்பாக இருக்காது. இதுக்கு கொஞ்சமாக வந்து எந்த இடத்துல கம்மு பட்டிருக்கோ அந்த இடத்துல கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டாதுங்க. இனிமேல் கம்மு கையில் இந்த மாதிரி பட்டுருச்சு பிசு பிசுன்னு ஒட்டுது அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த பிசு பிசுன்னு இருக்காது. சாப்பிட்டு முடிச்சுட்டு பிளேட்டை வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க அப்படியே வந்து தண்ணியோட கொண்டு வந்து சிங்குக்குள்ளே போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து அந்த கழிவு எல்லாம் போய் அப்படியே உள்ளே அடைச்சிக்கும். அடைச்சிட்டு தண்ணி வந்து போகவே போகாது. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் அந்த தண்ணி போகிறதுக்காக. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்ரீன் கலர் ஸ்க்ரப்பரு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி தூர வைக்கிற ஸ்க்ரப்பர் கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து சிங்க் அந்த ஓட்டைக்குள்ளே வந்து இந்த மாதிரி போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா கழிவு எல்லாமே அந்த ஸ்க்ரப்பருக்கு மேலே வந்து நமக்கு தங்கிக்கும், கீழே வந்து போகவே போகாது. அப்படியே ஸ்க்ரப்பரில் இருக்கிற அந்த கழிவை வந்து தூக்கி தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரப்பரை க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக கடையில் அதிகமாக காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை. தூக்கி தூர போடக்கூடிய ஸ்க்ரப்பர் இருந்தால் போதும். இந்த ஸ்க்ரப்பரை வந்து மறுபடியும் பாத்திரம் தேய்க்க யூஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் சிங்கில் அடைப்பே வராது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லெமனோட ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம அதிகமாக வந்து லெமன் வந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். அது யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுது அப்படின்னா ஒரு மாதிரி அழுகி காயிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி அழுகக்கூடாது காயக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. ரெண்டு மாதம் ஆனாலுமே லெமன் வந்து காஞ்சும் போகாது, அழுகவும் செய்யாது. நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுக்கு வந்து பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. லெமன் அந்த பேப்பரில் வச்சுட்டு இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி இந்த மாதிரி வச்சு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் இருந்தாலுமே லெமன் வந்து கெட்டே போகாது. நம்ம எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கெலாம் ஷூ போட்டுட்டு போவாங்க. காலையில் போடுற ஷூவை வந்து ஈவினிங் தான் வந்து கலட்டுவாங்க. அந்த ஷூலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேர்வெல்லாம் பட்டு அப்படியே வந்து அந்த ஷூ வந்து ஒரு மாதிரி ஈரப்பதத்தோடையும் அப்படியே ஒரு மாதிரி கொச்சடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் எந்த பர்ஃப்யூம் இருக்கோ அதை வந்து இதில் வந்து லைட்டாக வந்து தெளித்து விட்டுட்டு இதை வந்து ஷூக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கெட்ட வாடை வந்து வரவே வராது. நல்லா மணமாக இருக்கும்.
மறுநாள் காலையில் ஷூ போடும்போது இந்த பேப்பரை தூக்கி தூர போட்டுடலாம். இந்த பர்ஃப்யூமோட மணத்துக்கு வந்து எந்த ஒரு பூச்சியுமே வந்து ஷூக்குள்ளே போய் இருக்காது. கரப்பாம்பூச்சி எந்த ஒரு பூச்சியுமே உள்ளே போகவே போகாது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷூ போடும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அதிக காசு கொடுத்து விலையுயர்ந்த லிக்விடெலாம் வாங்கிட்டு வந்து பாத்ரூமை க்ளீன் பண்ணாலும் க்ளீனாக இல்லையா? அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு தாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்கள் பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா பேஸ்ட் வந்து கரையவே கரையாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். பேஸ்ட்டு வந்து பல்ல தான் க்ளீன் பண்ணணும்னு இல்லை, நிறைய க்ளீனிங்க்கு பேஸ்ட்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. கரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் வந்து lemon சால்ட்டு. lemon சால்ட் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட் கடையிலையுமே கிடைக்கும். பார்க்குறதுக்கு சீனி மாதிரியே இருக்கும். இந்த lemon சால்ட்டு க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிரட்டை எடுத்திருக்கேன். நம்ம ரெண்டு ஸ்பூன் சேர்த்து இந்த lemon சால்ட்டை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதோட விலையுமே ரொம்ப கம்மி. ஆனால் க்ளீன் பண்ணி கொடுக்குறது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா ஒரு க்ளீனிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒரு சிரட்டையில் சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பொடியும் உப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இன்னொரு முக்கியமான பொருள் பாச்சா உருண்டை. இந்த பாச்சா உருண்டையை ஒரு பேப்பரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு வாசனையை தரும். அதேமாதிரி எந்த ஒரு பூச்சியுமே வந்து வரவே வராது இதோட மணத்துக்கு. இதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதையும் சிரட்டையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ணதை நீங்கள் அப்படியே வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிட்டீங்க அப்படின்னா அப்படியே அது பொங்கி அப்படியே கட்டியாக ஆற மாதிரி ஆயிரும். அதனால் மிக்ஸ் பண்ண உடனே நம்ம வந்து இதை க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா கட்டி ஆயிரும். நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்படி கட்டி ஆயிருச்சுது அப்படின்னா பாத்ரூமில் கொண்டு வச்சிட்டீங்க அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும் பாத்ரூமு, எந்த ஒரு பூச்சி எதுவுமே வராது. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உடனே வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். எங்கள் வீட்டு பாத்ரூமு ரொம்ப அழுக்காக கரையாக இருக்குது. அந்த தண்ணி போகிற இடத்துலலாம் அழுக்கு கரை அப்படியே படிஞ்சு போய் இருக்குது. எவ்வளோ விடாப்பிடியான அழுக்கு கரை இருந்தாலுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுடரை வச்சு நம்ம நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இந்த பவுடரை எல்லா பக்கமும் நல்லா தூவி விட்டுக்கலாம். எதுலெல்லாம் ரொம்ப விடாப்பிடியான அழுக்கு கரை இருக்குதோ அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக வந்து தூவிக்கோங்க. அது தூவும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். lemon சால்ட் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு அவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நீங்கள் இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பவுடரை அதிகமாக வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே கட்டி ஆற மாதிரி ஆயிரும். இந்த பவுடரை தண்ணியில் கரைச்சி ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பவுடராக வந்து இதை வைக்க முடியாது, கட்டியாயிரும். ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டு தண்ணியை அதுக்கு மேலே வந்து தெளித்து விட்டுக்கலாம். பேஸ்ட்டு தண்ணியை தெளிக்கும் போது நம்ம த அந்த பவுட்ரு தூவி இருக்கிறதுனால கொஞ்சம் முறையாக பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் சோடா உப்பு சேர்த்துருக்கிறதுனால அப்படி பொங்கும். தென்னந்தொடப்பம் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தென்னந்தொடப்பம் வச்சு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவும் நல்லாவும் க்ளீன் ஆயிரும். நான் தேய்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு அந்த தண்ணி போகிற இடத்துல ஃபஸ்ட்டு எவ்வளோ அழுக்கு இருந்தது, இப்போ வந்து நான் தேய்ச்சதுக்கப்புறம் அந்த இடம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதும். பாத்ரூமில் எவ்வளோ விடாப்பிடியான அழுக்கு கரை இருந்தாலும் இந்த பவுடரை மட்டும் தூவி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். பேஸ்ட்டு வந்து நிறைய க்ளீனிங் டிப்ஸுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். பேஸ்ட்டை வச்சு நம்ம சிங்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணால் கூட நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் தண்ணி ஊற்றி அலசிட்டு காட்டுறேன். உங்களுக்கு அந்த தண்ணி போகும்போதே தெரியும் எவ்வளோ அழுக்கோட இல்லாமல் ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும். உங்கள் வீட்டு பாத்ரூம் ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ கழுவி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். இப்போ பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருச்சுது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணலை. அதிகமாக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி கையெல்லாம் எரியுது, கண்ணெல்லாம் எரியுது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். இதுக்காக விலையுயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கணும்னு தேவையே இல்லை. இன்றைக்கி பார்த்தா இந்த க்ளீனிங் டிப்ஸும் மற்ற டிப்ஸுகளும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.